அப்பதான் சரியா இருக்கும். இப்ப பிபி சுகரு அப்படின்னு சொன்னா அது ஒண்ணுமே இல்லை. பிபின்னா என்னன்னு புரிய வைக்குமா? இப்ப இப்ப ஜாலியா இருப்பீங்க இல்லையா? திடீர்னு இந்த ரூமுக்குள்ள ஒரு பாம்பு வந்துருது. இப்ப என்ன ஆகும்? இப்ப பாம்பு வந்துட்டு இருந்துச்சுங்க, என்ன பண்ணுவீங்க? பயம், பதட்டம் இல்ல? இப்ப பிபி செக் பண்ணி பாருங்க, புரியுதுங்களா? ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம். வீட்டுல இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் நிறைய ஆயிடுது இல்லையா? எல்லாருக்குமே பணம் ஒரு பெரிய பிரச்சனை, குடும்பத்துல நிறைய பிரச்சனை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒருத்தவங்க ஒருத்தருக்கு புரிதல் இல்லை, மாமியார் பிரச்சனை, மாமனார் பிரச்சனை, குடும்பத்துல இப்படி நிறைய வேலையில பிரச்சனை இல்லைங்களா? இதெல்லாம் பிரச்சனை பிரச்சனை நம்ம நினைச்சு நினைச்சு நம்ம என்ன பண்றோம், நமக்கு நாமே நம்ம பிபி ஏத்திக்கிறோம். பிரச்சனைன்னு ஒரு விஷயமே இல்லை. முதல்ல எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கு. அந்த தீர்வு நமக்கு தெரியாம நம்ம என்ன பண்றோம், அது பிரச்சனை ஆக்கிறோம். நம்ம எப்ப பிரச்சனை பண்ணுவோம்னு எதிர்பார்த்துட்டே இருக்கோம். யாரு டாக்டரோ மெடிக்கல் கம்பெனியோ உங்களுக்கு எப்ப பிரச்சனை ஆரம்பிக்கும் வந்து அதான் எதிர்பார்க்கிறோம். பிபி விட்டுதா உடனே டாக்டர்கிட்ட போனீங்களா, உடனே சொல்லுவார் பாருங்க, லைஃப் லாங் நீங்க வந்து பிபி மட்டும் நீங்க டேப்லெட் எடுத்துக்கோங்க. ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு நாமளே அடிச்சு பிடிச்சி என்ன பண்றோம், அவன்கிட்ட கொண்டு போய் காசை கொடுத்துட்டு நம்மளே தேவையில்லாத ஒரு மருந்தை வாங்கி உள்ள போட்டு பாத்தீங்களா? இப்ப போன மாசம் ஒரு இது பண்ணியிருந்தோம், கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தான், 68 விதமான மருந்து கம்பெனிகளை ஈர்த்து மூட சொன்னான். நீங்க போடுற பேராசிட்டமால்ல இருந்து தலைவலிக்கு ஜுரத்துக்கு பேராசிட்டமால் போறீங்களா, பேராசிட்டமால் முதற்கொண்டு தடை பண்ணியிருக்கான். இது அயல் நாட்டுல தடை பண்ணப்பட்ட அத்தனை மருந்தும் இந்தியாவில் இருக்குது. இங்கெல்லாம் ஒண்ணுல ஒரு புழு பூச்சியை விட கேவலமா நம்ம மதிக்கிறோம். வெளிநாட்டுலாம் நீங்க போய் ஒரு மருந்தை வந்து நீங்க மெடிக்கல்ல வாங்கிட முடியாது, விற்க முடியாது, அதுக்கெல்லாம் 1008. இங்க வந்து டாக்டர்கிட்டயே போக வேண்டியதில்லை. ஒரு சளி ஜுரம்னா போய் மெடிக்கல்ல போய் 2 வேளை மாத்திரை வாங்கி போடுறோம் இல்லையா? எத்தனை பேர் எவ்வளவு பாதிப்பு தெரியுங்களா? ஒண்ணுமே தெரியாம நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு ஓடிடும் சரிங்களா? அதனால இப்ப நம்ம ஒரு தொழில் பண்றதுக்கு முன்னாடி அந்த தொழிலை பற்றிய நாலேஜ் நமக்கு இருக்கணும். ஒரு மினி டாக்டர் மாதிரி நம்ம. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு பொருளை பத்தி தெரியணும், அது தன்மையை பத்தி தெரியணும், அது என்ன அளவுன்னு தெரியணும். அளவு மிகினும் குறையணும் நோய் செய்யும். இப்ப நீங்க சாப்பிடுற உணவு இருக்கு இல்லையா, உணவே மருந்துன்னு சொன்னான். ஏன் சொன்னா கம்மியா அந்த லிமிட்டா சாப்பிடணும். இப்ப சாப்பிடறதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு என்னன்னு தெரியல. எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் இதெல்லாம். அதாவது தொழில் பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. முதல்ல நீங்க இதை கத்துக்கணும். இதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா தான் நீங்க ஃபர்ஸ்ட் உங்களை சரி பண்ணாதான் நீங்க அடுத்தது வந்து மத்தவங்க கிட்ட நீங்க கொண்டு போக முடியும். தொழில் பண்றது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீங்க இதை கத்துக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் சப்ஜெக்ட் 5 நிமிஷம் சப்ஜெக்ட் தான். இதான் இவ்வளவுதானான்றத நினைப்பீங்க, அவ்வளவுதான் அங்க விஷயம், வேற ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை.
சரிங்களா? ஒரு ஜூஸ் தயாரிக்கிறதோ, ஒரு சூப்பு தயாரிக்கிறதோ, ஒரு டீ தயாரிக்கிறதோ ஒரு பெரிய விஷயம் இல்லை. எல்லாமே அதுக்கான பொருள் எல்லாமே வச்சிருக்கேன். அந்த ஒரு சின்ன புக்லெட் மாதிரி வச்சிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய போகுது. என்னென்ன பொருள் வாங்கணும், என்னென்ன பொருள் செய்யணும், என்ன வறுக்கணும், அரைக்கணும், பவுடர் ஆக்கணும், அவ்வளோதான். அது எவ்வளோ அளவு போடணும், அவ்வளோதான். அது ஒரு சப்ஜெக்ட் இல்லை. ஆனா நீங்க முழுமையா சில விஷயங்களை கத்துக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஜூஸா நம்ம வந்து அதிக பழக்கப்படலை இல்லைங்களா? அப்ப ஜூஸ் நமக்கு தேவையான்னு கேட்டீங்கன்னா அவசியம் தேவை. அப்ப என்ன ஜூஸ் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த சீசன்ல உங்களுக்கு என்ன குறைபாடு, உடம்புக்கு வந்து ஒரு சிம்டம்ஸ், இப்ப ஒரு நோய் கிடையாது, உங்களுக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னா அந்த குறைபாடை சரி பண்ணிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு அது ஒரு அறிகுறியா காட்டும். இப்ப தலைவலிக்குதுன்னு வச்சுங்களேன், தலைவலிக்கு 100 காரணம் இருக்கு. நாம தலைவலிக்கு ஒரு தைலத்தை தடவுறோம். ஒரு தைலம் தடவுனா சரியாயிடுன்னு உங்க மனசு சொல்லுது. இந்த தைலத்துக்கும் இந்த தலைவலிக்கும் சம்பந்தமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. தெரியுமா இதெல்லாம் உங்களுக்கு?
இப்போதைக்கு அண்ணாக்கு பாஸ்கர் போனா அவரோட நான் புக்கு நான் வச்சிருக்கேன்.
உண்மையிலேயே ஒரு
அண்ணாக்கு பாஸ்கர் அப்படின்னா அவர் வந்து தெளிவா அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. கோயிலையே மருத்துவ இல்லையா எவ்வளோ கோயில இருந்து ஒவ்வொரு கோயிலுக்கு போய் ஒவ்வொரு சித்திரை சந்திச்சு எல்லாத்தையும் உணர்ந்து எடுத்து கொடுக்குறாரு பாருங்க. அவ்வளவு அருமையா இருக்கும்.
இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயம். இப்பதான் நம்ம தேட ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் நிறைய மனிதர்கள்லாம் இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டு இருக்காங்க, நிறைய விஷயம் சொல்றாங்க. சாதாரண தலைவலின்னு வச்சுங்களேன், நீங்க வெறும் கையாலேயே நீங்க இப்படி தீர்த்துனீங்கனாலே உங்களுக்கு தலைவலி சரியாயிடும். இந்த தைலம் தடவி தான் நீங்க தீர்த்தணும்ன்றது இல்ல. சரி, தலைவலிக்கான காரணம் இருக்கும் இல்லையா? தலைவலி ஏன் வருதுன்னு தெரியணும்ல. உடம்புல தண்ணி பத்தல, தலைவலிக்கும். கண் பார்வையில ஏதாவது குறைபாடு இருக்கு, தலைவலிக்கும். உடல்ல நீங்க சாப்பிட்டது ஏதாவது சரியா ஜீரணமாகல, அதனுடைய சிம்டம் தலைவலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கு இல்லையா? அந்த கேஸ் தான் பெரிய பிரச்சனை. அது வந்து எங்கெங்கெல்லாம் போய் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுதோ, கையில வந்துட்டுன்னா கையில வலிக்கும், நெஞ்சில வந்துட்டா நெஞ்சில வலிக்கும், காலில் வந்துட்டா காலில் வலிக்கும், கழுத்துல பிடிச்சிக்கும், இடுப்பு பிடிச்சிக்கும். இந்த கேஸ்ட்ரிக் ஒரு பெரிய பிரச்சனை. அது தலையில வந்துட்டா தலைவலி. இந்த வலி என்பது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதை பத்தி நிறைய பேசுவோம். இப்ப இதுதான் பிரச்சனை. அப்ப தலைவலின்னா தலைவலிக்கு நீங்க என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா அதுக்குதான் நீங்க விஷயம் கத்துக்கணும். தலைவலியே ஒருத்தர் வராரு, சளி பிடிச்சிட்டா தலைவலிக்கும், ஜுரம் வந்தா தலைவலிக்கும் இல்லைங்களா? இப்ப இந்த உடலுடைய உபாதைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் தான் இந்த தலைவலி. சளியும் அதேதான். உடல் சூடு அதிகமானாலும் சளி பிடிச்சிக்கும். இப்ப தோசைகள் சூடாயிடுச்சு, தண்ணி தெளிக்கிறீங்க, என்ன பண்ணுது? சரன்னு இழுத்துக்குது இல்லையா? இந்த மண்டை அந்த மாதிரி சூடாகி இருக்கும்போது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, நீரெல்லாம் இழுத்து கோர்த்து வச்சுக்கும். அது ஒரு நாள் நடக்கிற சம்பவம் கிடையாது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.